மதுரையில் நடைபெற்ற இட்லி கடை படத்தின் அறிமுக விழாவில் பேசிய படத்தின் இயக்குனர் தனுஷ் ஆடுகளம் படப்பிடிப்பு நடந்த காலகட்டத்தில் முன்னூறு நாட்கள் மதுரை சுற்றுவட்டார பகுதிகளில் ஆடி பாடி நடித்த தம்மை யாரும் அடையாளம் கண்டுபிடிக்கவில்லை என்றும் காரணம் தானும் மதுரைக்காரன் போல இருப்பதுதான் என்றும் அது தமக்கும் மிகுந்த சந்தோஷத்தை கொடுத்ததாகவும் தெரிவித்திருக்கிறார் ஓம் நம சிவாய் என்ன பாவா நல்லா இருக்கீங்களா மதுரை கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒன்பது வருஷத்துக்கு அப்புறம் வரேன்னு நினைக்கிறேங்க என் மனதுக்கு ரொம்பவும் நெருக்கமான ஒரு ஊர் நிறைய காரணங்கள் இருக்குது அதில் ரொம்ப முக்கியமான காரணத்தை நான் முதல்ல சொல்கிறேன் என்னுடைய அப்பாவும் அம்மாவும் சங்கராபுரம் எங்கள் அம்மா பிறந்த ஊர் மல்லிங்காபுரங்கிறது எங்கள் அப்பா பிறந்த ஊர் இந்த படத்தில் வர மாதிரியே எங்கள் அப்பாவும் பொழப்பு தேடி சென்னைக்கு வரதுன்னு முடிவு பண்ணிட்டாரு ஆனால் சென்னைக்கு வரவர்கிட்ட காசு இல்லை பஸ்ஸுக்கு காசு இல்லை அப்போது இங்கே இருக்கிற ஒரு சொந்தக்காரங்க மதுரையில் இருக்கிற ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்து பணம் வாங்கிட்டு அதாவது மெட்ராஸுக்கு போக பஸ்ஸுக்கு பணம் வாங்கிட்டு மெட்ராஸுக்கு வரணும் ஆனால் மதுரைக்கு வரவும் காசு இல்லை அப்போ செல்வராகவன் சாருக்கு நாலு வயசும் ஏதோ எங்கள் அம்மா மூணு மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அவங்க ஊர்ல இருந்து மதுரைக்கு நடந்து வந்தாங்க கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன் நூற்றி இருபது நூற்றி முப்பது கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன் நடந்தே வந்தாங்க அங்கேருந்து ஒரு சொந்தக்காரங்களை பார்க்க அப்படி எங்கள் அப்பா ப்ரெக்னெண்ட்டாக இருந்த எங்கள் அம்மா கால் கடுக்க நடந்து வந்து ஏறின மேடை தான் இந்த மேடை நான் எவ்வளவோ ட்ரை பண்ண அவங்களை எப்படியாவது இங்க கொண்டு வரணும் எனக்கு இந்த மொமெண்ட் இன்னும் முழுமையாகவும் நிறைவாகவும் இருந்திருக்கும் ஒரு சில காரணங்களால அவங்களால வர முடியல எனக்கு மதுரையில் நிறைய சொந்தக்காரங்க இருக்காங்க நிறைய நண்பர்கள் இருக்காங்க இங்க இருந்து அங்க இருந்து கை தட்டிட்டு விசில் அடிச்சிட்டு இருக்கிற நீங்களாம் என்ன என்ன கூட விட்டுட்டு எங்க அப்பா ஒரு உதாரணமா எடுத்துக்கிட்டு விசில் அடிச்சுட்டும் கை தட்டிட்டு மட்டும் இல்லாமல் உழைக்கணும் உழைச்சு எல்லாராலையும் முடியும் கண்டிப்பா நீங்க செய்யணும் கண்டிப்பா செய்யணும் நான் மதுரையில் கிட்டத்தட்ட ஒரு நாள் இருந்த ஆடுகளம் படத்தை நடிக்கிறதுக்காக இந்த மதுரையில் நான் ஓடாத தெரு கிடையாது ஆடாத தெரு கிடையாது திருப்பரங்குன்றத்தெல்லாம் கிட்டத்தட்ட முப்பது நாள் இருந்தேன் நான் எனக்கு ரொம்ப ரொம்ப மனசுக்கு நெருக்கமான ஒரு அனுபவமாக இருந்தது எவ்வளவோ எனக்கு வேலையில் இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸு ப்ரெஷர் எது இருந்தாலும் அந்த இரநூறு இரநூத்தம்பது நாள் நாங்கள் இருந்த நாட்கள் நான் ரொம்ப அமைதியாகவும் நிம்மதியாகவும் நான் இருந்தேன் எனக்கு மனசுக்கு ரொம்ப நெருக்கமான நாட்கள் அந்த நாட்கள் என்ன நடு ரோட்ல இறக்கி விட்டுருவாங்க கொண்டு போய் அந்த பாட்டு சொல்ல கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு நாள் வேற வேற இடத்துல வேற வேற இடங்கள்ல இறக்கி விட்டு இறக்கி விட்டு நான் போதும் என்ன நிறைய பேர் அடையாளம் கண்டுபிடிக்கல அப்ப எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்தது இந்த ஊர் ஒரு இந்த ஊரோட ஆள் மாதிரி தான் நான் இருக்கேன் அதனாலதான் என்ன யாரும் அடையாளம் கண்டுபிடிக்கல நான் இந்த மண்ணை சேர்ந்தவன் தான் இந்த ஊர் ஆள் மாதிரி தானே இருப்பேன் சாவ மேலே கையை கையை வச்சேண்டு வை கொண்டே ஊரு அந்த படம் ரிலீஸ் ஆகும் போது நிறைய படங்கள் சென்னையில் ஃபஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்ப்போம் ஷூட்டிங் இல்லைனா ஃபஸ்ட் டே ஷோ போக முடியும் இல்லைன்னா அதுவும் முடியாது ஆடுகளை மட்டும் மதுரையில் தான் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்ப்பேன்னு ஃப்ளைட்டு பிடிச்சி இங்கே வந்து டே ஷோ ஜான்னு ஏதோ ஒரு தேட்டர் நினைக்கிறேன் ஆ அந்த தேட்டர் ஏதோ ஜெயான் முடியும் ஞாபகம் இருக்கு அங்கே தான் பார்த்தேன் அந்த அனுபவத்தை என்னால் மறக்கவே முடியாது உங்களோட பார்த்த அந்த எனர்ஜி என்னால் மறக்கவே முடியாது ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் எனக்கே நிறைய விஷயங்கள் புரியல அதெல்லாம் படம் பார்க்கும்போது நீங்க எப்படி ரியாக்ட் பண்ணீங்களோ அதை பார்த்து தான் எனக்கு புரிஞ்சுது அந்த அனுபவத்தை என்னால் மறக்கவே முடியாது இட்லி கடை இட்லி கடை ஒரு சாதாரண படம் சிம்பிளான படம் ஆனால் நிச்சயமாக நீங்கள் எல்லாரும் உங்கள் ஃபேமிலியோட உங்கள் குழந்தைங்களோட போய் பார்த்து எமோஷ்னலாக கனெக்ட் பண்ணி என்ஜாய் பண்ணுற ஒரு படமாக நிச்சயமாக இருக்கும் நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன் செக் செக் சார் ரொம்ப நேரமா நான் பேசுறது எனக்கு கேட்கல சார் அதனால ஹை டெசிபல்ல பேசிட்டு இருக்கேன் எனக்கு நீங்க என்ன கேக்குறீங்கன்னு சரியா புரியல வட சென்னை சார் வட சென்னை டூ ஆ வட சென்னை சார் வட சென்னை டூ அடுத்த வருஷம் படப்பிடிப்பு ஆரம்பிக்கும் அதுக்கு அடுத்த வருஷம் ரிலீஸ் ஆகும் எண்ணம் போல் வாழ்க்கை உங்களுடைய எல்லாருடைய எண்ணமும் அவங்கவுங்க குடும்பம் மீதும் அவங்கவுங்க குழந்தைகள் மீதும் இருக்கணும் நல்லபடியா பார்த்துக்கோங்க குடும்பத்தை முதல்ல நல்லபடியா பார்த்துக்கோங்க அக்டோபர் ஒன்னாம் தேதி திரையில சந்திப்போம் சார் மதுரை மக்களுக்காக நான் வந்து பேசாம இருந்தா அது ரொம்ப தவறாயிடும் நீங்க சென்னையில பாடினீங்க கோயம்புத்தூர்ல பாடினீங்க அப்ப மதுரையில் இந்த படத்துல ஒரு அழகான பாட்டு இருக்கு முருகன் ஜோக்கர் என்ற படம் எடுத்தார் இல்லையா ராஜமுருகனுங்கிற டைரக்டர் அவர் லிரிக்ஸ் எழுதினார் இந்த பாட்டுக்கு இந்த பாட்டோட லிரிக்ஸ் வந்து இந்த படத்தோட மொத்த ஜீவனும் இந்த பாட்டோட வரிகளில் இருக்குது அதை எழுதி கொடுத்த ரா ராஜமுருகன் சாருக்கு என்ன நன்றியை சொல்லிக்கிறேன் என்னை நம்பி என்னை நம்பி நடிக்க வந்த என்னுடைய எல்லா கலைஞர்களுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன் டெக்னீஷியன்ஸ்க்கும் என்னோட நன்றியை சொல்லிக்கிறேன் எங்களுக்குள்ள நாங்கள் எல்லாரும் சேர்ந்து உங்களுக்கு படம் எடுக்கிறோம் எங்களுக்குள்ள நன்றி சொல்லுக்க தேவையில்லைன்னு நினைக்கிறேன் இருந்தாலுமே என் மேல இருந்த நம்பிக்கையில் மட்டுமே அவங்க எல்லாருமே வந்தாங்க எல்லாருக்கும் நன்றி இங்க இருக்கிறவங்கள குறிப்பிட்டு சொல்றேன் எஃபர்ட் எடுத்து இங்கே வந்திருக்காங்க இங்க இருக்கிறவங்கள மட்டும் குறிப்பிட்டு நான் பேச விரும்புறேன் அருண் விஜய் சார் நீங்க சொன்ன மாதிரி நீங்க கதை கூட சரியா கேட்கல உடனே டக்குன்னு ஓகே சொல்லி என்ன நம்பி நீங்க வந்துட்டீங்க அவருடைய படம் இப்போது ரெட்டத்தலன்னு ஒரு படம் நடி இருக்காரு கூடிய சீக்கிரம் ரிலீஸ் ஆக போது நான் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நிமிஷம் அந்த படம் பார்த்தேன் எக்ஸ்ட்ராட்னரி த்ரில்லராக இருக்குது அந்த படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு வாழ்த்துக்கள் பிரதர் கண்டிப்பாக அந்த படம் பெரிய வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்கள் உங்களுடைய டெடிக்கேஷனுக்கும் உங்களுடைய சப்போர்ட்டுக்கும் ரொம்ப நன்றி பார்த்திபன் சார் மீண்டும் மீண்டும் ரொம்ப நன்றி நீங்கள் தான் அதை இன்னுமே எங்கே போனாலும் சின்ன கதாபாத்திரம் சின்ன கதாபாத்திரம் சொல்கிறீங்களே தவிர நீங்களே படம் பார்த்து உங் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் அது சின்ன கதாபாத்திரம் இல்லை மக்கள் சொல்லுவாங்க அப்போ உங்களுக்கு தெரியும் இளவரச சார் நம்ம திருவிளையாடல சேர்ந்து நடித்தோம் என் மனசுக்கு பிடிச்ச முத்து கிருஷ்ணா அந்த படத்தில் நடிச்சிருந்தீங்க கண்டிப்பா நீங்கள் மறந்துருக்க மாட்டீங்க உங்களோட ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி சார் என்னுடைய சொந்த ஊரை சேர்ந்த ஒருத்தர் கூட சேர்ந்து வேலை செஞ்ச ஒரு சந்தோஷம் இருந்தது உங்க கூட பழகின நாட்கள் ரொம்ப அழகாக இருந்தது பேசின நாட்களை விட நான் உங்கள்கிட்ட நிறைய உங்கள் கேரக்டர் நல்லா இருக்க இருக்க நான் இன்னும் எழுதிக்கிட்டே இருந்தேன் இன்னும் பெட்டர் ஆகிட்டே போச்சு அதனால் இன்னும் நிறைய நாட்கள் நான் உங்கள்கிட்ட கேட்டேன் நீங்கள் எந்த விதமான ஒரு செகண்ட் கூட யோசிக்கல தம்பி தம்பி வந்துடுறேன் தம்பி வந்துடுறேன் தம்பின்னு வந்து எனக்கு கோஆப்ரேட் பண்ணி பண்ணி கொடுத்தீங்க ரொம்ப ரொம்ப நன்றி என்னுடைய தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை சொல்லிக்க விரும்புகிறேன் என்னுடைய ரசிகர்கள்லாம் என்னுடைய படத்தை எப்படி ப்ரொமோட் பண்ணணும்னு இவ்வளோ நாள் ஆசைப்பட்டாங்களோ அவர் அதை பண்ணி கொடுத்துருக்காரு உங்களுக்கு நீங்கள் எல்லாம் சந்தோஷப்படுற அளவுக்கு இந்த படத்தை அவர் ப்ரமோட் பண்ணி கொடுத்துருக்காரு அதுக்காக உங்கள் சார்பாக ஆகாஷ் பாஸ்க்கு நான் நன் நன்றி சொல்லிக்கிறேன் என் சார்பாகவும் நன்றியை சொல்லிக்கிறேன் இந்த படத்தை வெளியிடுற இன்பன் உதயநிதி அவர் எனக்கு குழந்தையிலேருந்து தெரியும் இன்றைக்கி அவருடைய பேரை வருது இன்பன் உதயநிதி வழங்கும்னு பார்க்கும்போது ரொம்ப மனசு சந்தோஷமாக இருக்குது அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் மதுரை மக்களுக்கும் மதுரை ரசிகர்களுக்கும் என் ரசிகர்களுக்கும் மீண்டும் மீண்டும் கோடான கோடி நன்றிகளை சொல்லிக்கிறேன் சார் ஊருகிட்ட சார் எல்லாரும் ஊருகிட்ட சார் அப்பா இட் வாஸ் சோ டை ரொம்ப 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 அழகா இருந்தது எங்களுக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி ஒரு சில கொஸ்டின்ஸ்லாம் இருக்கு சார் உங்ககிட்ட அதாவது இங்கே இருக்க ஒவ்வொரு பசங்களுமே அவங்கள வந்து ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி தான் நினச்சிப்பாங்க நீங்கள் ஒரு ஒரு கதாபா பாத்திரம் பண்ணும்போது ஏன்னா அவ்வளோ ரிலேட்டபிளாக இருக்கும் அவங்களுக்குள்ள ஒரு விஷயம் வரும் நம்மளும் இந்த மாதிரி தட்டி தூக்கி பெரிய ஆளாக வந்துடும் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்பீர் இன்ஸ்பிரேஷனா ஆன் ஸ்கிரீன்லயும் நீங்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்கீங்க ஸோ உங்களை டைலாக்ஸ் அதே மாதிரி ரொம்ப ரிலேட்டபுளாக இருக்கும் சார் ஒரு சில டைலாக்லாம் சொல்கிறேன் சரியா அவங்க எல்லாருக்குமே தெரியும் எங்க எல்லாருக்குமே வந்து ரிலேட்டபிளான ஒரு டைலாக்

மாரி கொஞ்சம் சேட்டை பிடிச்ச பையன் தான் நான் என்னோட என்னுடைய அண்ணா தான் இன்னும் ரொம்ப சேட்டை பையன் சார் அவர் அமைதியான ஒருத்தர் அவர் வந்து நிறைய நிறைய அப்படி அவர் அவர் ஒரு இன்ட்ரோவர்ட் அவரு இன்ட்ரோட்டர் நிக்க கூட ரொம்ப கூச்சப்படுவார் செல்வராக சார் அவர் ஆனால் வீட்டுக்குள்ள பயங்கர சேட்டை பிடிச்ச தான் அவரோட நான் எட்டு வயசு சின்ன பையன் அவர் என்ன பொறுமை இருக்க உங்களுக்கு கேட்க அவர் என்னோட ஒரு எட்டு வயசு சாரி அவரோட என்னோட எட்டு வயசு பெரியவர் அதனால் அவர் ரொம்ப பெருசாக ரொம்ப சின்னதாக இருப்பேன் எங்களுக்குள்ள எண்டர்டெயின்மெண்ட் நாங்கள் ரெண்டு பேர் தான் கிரிக்கெட் விளையாட கூப்பிட்டுக்குவார் கூப்பிட்டுக்கிட்டு எப்படியாவது டாஸை போங்க இயங்க அடிச்சு அவர் ஃபஸ்ட்டாக பேட்டிங் போயிடுவார் பெரியவர் என்னால் அவ்வளோ ஈஸியாக அவர் அவுட் ஆக்க முடியாது நான் ஒரு மூணு மணி நேரம் மூன்றரை மணி நேரம் பால் போடுவேன் கஷ்டப்பட்டு அவுட் ஆனோன்னே பேட்டை போட்டு ஓடிடுவார் எனக்கு திருப்பி போட மாட்டார் நான் விளையாட பாதி நேரம் நான் விளையாடுறதே கிடையாது போலிங் தான் போடுவேன் அதே மாதிரி நாலு அப்போல்லாம் பத்து காசு அஞ்சு காசு இருபத்தஞ்சு காசு இருபது காசெல்லாம் இருந்தது அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து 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 ஏதாவது வாங்கி சாப்பிட்றதுக்கு தான் திருப்பி அதிக தான் நமக்கு அது ஒன்று தான் ட்ரீம் தென்னு வயசில் அப்படியே வாங்கி சேர்த்து வைப்பேன் மொத்தமாக அது ஒரு நாலு ரூபா அஞ்சு ரூபா வாங்கும்போது அவர் வந்து திருட்டிட்டு போயிடுவார் அது மொத்தமாக இந்த மாதிரி அதிகமான சேட்டை பிடிச்ச பையன் வந்து அவர் தான் ஆஹா அப்படி ஒரு அமைதியான ஒரு ஜீவனுக்குள்ள இவ்வளவு விஷயங்கள் இருந்திருக்குல்ல ஆமா அது ரொம்ப குட்டியா இருக்கும்போது பண்ணுவாங்க சார் அவங்க எல்லாம் பயங்கரமா ஓகே அண்ணனுங்களுக்கு தம்பியை டார்ச்சர் பண்றதுல என்னதான் சந்தோஷமோ கரெக்ட் அடுத்தது ஜெயிக்கிறோமோ இல்லையோ முதல்ல சண்டை செய்யோ இல்லையோ முதல்ல சண்டை செஞ்சிடறோம் கரெக்ட் தான் ஜெயிக்கிறமோ முதல்ல சண்டை செய்யணும் செய்யாதீங்க சண்டையை படிப்புல செய்யுங்க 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 சண்டை நமக்குள்ள இருக்கணும் உள்ள இருக்கணும் இன்னைக்கு இருக்கிறத விட நாளைக்கு இருக்கிற இடம் பெட்டரா இருக்கணும் அதுக்கு தான் சண்டை செய்யணும் படத்துல அந்த டைலாக் மாசா இருக்கலாம் நிஜத்துல சண்டை அங்க செய்யாதீங்க சார் பா இந்த கடைசிக்கு டைலாக் இன்னும் பயங்கரமா வரும் நிஜமா போட்டிருப்பாத நம்ம கிட்ட காடு இருந்தா எடுத்துக்கிடுவோம் பூவா இருந்தா பிடிங்கிடுவோம் ஆனா படிப்பு மட்டும் நம்ம கிட்ட இருந்து எடுத்துக்கிடவே முடியாது சிதம்பரம் படிப்பு முக்கியம் சிதம்பரம் இதுக்கு எந்த எக்ஸ்பிளனேஷனும் தேவையில்லை நினைக்கிறேன் இது இது வரைக்கும் கேட்ட வசனங்களே இதுதான் சிறப்பான வசனம் டெஃபினெட்லி டெஃபினெட்லி ஸோ இதனால தான் சார் இவ்வளோ பேருக்கு நீங்கள் வந்து இவ்வளோ பெரிய இன்ஸ்பிரேஷன் ஏன்னா வந்து கூட இருந்து ஒரு அண்ணன் அண்ணனாக நீங்கள் வந்து வீட்டில் என்ன சொல்லுவீங்களோ அதை தான் நீங்கள் ஸ்டேஜ்லேயும் ஒவ்வொரு தம்பிக்கும் சொல்லிட்டு இருக்கீங்க தேங்க்யூ ஸோ மச் உங்களுக்கு தெரியும் நான் வார வாரம் எல்லாரையும் சந்திச்சிட்டு தான் இருக்கேன் இங்கே இருக்கிற ஒருத்தர் ஒருத்தரையும் நான் சந்திப்பேன் தனித்தனியாக சந்திப்பேன் ஒருத்தர் ஒருத்தரையும் சந்திப்பேன் தெரியும்ல ஏற்கனவே நான் பார்த்துட்டு தான் இருக்கேன் எல்லாரையும் பார்த்துட்டு தான் இருக்கேன் சீக்கிரமாக உங்களையும் சந்திக்கிறேன் ரொம்ப ரொம்ப நன்றி அக்டோபர் ஒன்னாம் தேதி இட்லி கடை சந்திக்கலாம் தேங்க்யூ சார் தேங்க்யூ நான் ஒரு கேள்வி கேட்கலாமா ரெண்டே ரெண்டு கேள்வி ரொம்ப முக்கியமாக ஆசையாக இருக்கு கேட்கலாமா இல்லாட்டி ஓகே ஸோ நிறையா பண்ணுறீங்க சார் எழுதுறீங்க பாடுறீங்க நடிக்கிறீங்க டைரக்ஷன் எல்லாம் எப்போ சார் ரிலாக்ஸேஷன் எப்போ சார் ரெஸ்ட் எடுப்பீங்க எப்போ சார் ஜாலியாக இருப்பீங்க டைம் டேபிள் ஏதாவது இடம் இருக்கா இல்லை இப்போ நான் ஜாலியாக தான் இருக்கேன் இதான் ரிலாக்ஸேஷன் இதுதான் ஜாலி இதுதான் ஜாலி என் பசங்களோட என் டைம் ஸ்பெண்ட் பண்றது தான் என்னோட ரிலாக்ஸேஷன் அவங்களோட விளையாடுவேன் ஏதாவது பண்ணிட்டு இருப்பேன் அவ்வளோதான் கடைசி சார் உங்களை விட்டுறேன் உங்க ரசிகர்களுக்கு உங்களை அவ்வளோ பிடிக்கும் ரொம்ப பிடிக்கும் ஒவ்வொருத்தர் வந்து உயிரை கொடுக்குறாங்க உங்க ரசிகர்கள் கிட்ட உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன அப்படிங்கிறது மட்டும் எங்களுக்கு சொல்லுங்க சார் என் ரசிகர்கள்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது நிறைய இருக்கு அதுல முக்கியமானது என்னைக்கும் மாறாத நிரந்தரம் கான்ஸ்டன்ட் யார் கிட்டயும் வம்புக்கு போகாத குணம் ஆனா இவங்களை பார்த்தாலே தெரியும் கிட்ட வம்பு பண்ணவும் கூடாது என்ன நான் திரும்பி திரும்பி தான் எவ்வளோ நன்றி சொன்னாலும் சாதாரணமாக நடுவில் இருந்த ஒருத்தனை உங்க நண்பனா உங்களுக்கு பிடிச்ச நடிகனா உங்க குடும்பத்துல ஒருத்தனாக வச்சு என்ன அழகு பார்க்குறீங்க அந்த மாறாத அன்பு ரொம்ப பிடிக்கும் இட்லி லவ் யூ கடைக்கூ